கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்தில் தெற்கு ரயில்வே தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் செம்மங்குப்பம் கேட் கீப்பர் மற்றும் வேன் ஓட்டுநர் ஆகிய இருவர் மீதும் தவறு உள்ளது என்று ரயில்வே தரப்பிலிருந்து தற்பொழுது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்தில் தெற்கு ரயில்வே தற்பொழுது விளக்கம் அளித்துள்ளது. சம்பவத்தில் செம்மங்குப்பம் கேட் கீப்பர் மற்றும் வேன் ஓட்டுநர் ஆகிய இருவர் மீதும் தவறு என்று ரயில்வே தரப்பிலிருந்து விளக்கமானது தரப்பட்டுள்ளது. தற்பொழுது இந்த விபத்தில் கேட் கீப்பர் மீது மற்றும் குற்றம் காணப்பட்ட நிலையில் இருவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக ரயில்வே தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு தெற்கு ரயில்வே தரப்பிலிருந்து விளக்கம் ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் செம்மங்குப்பம் கேட் கீப்பர் மற்றும் வேன் ஓட்டுநர் ஆகிய இருவர் மீதும் தவறு உள்ளது என்று ரயில்வே தரப்பிலிருந்து தற்பொழுது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கு நேரமாகிவிட்டதாக கூறி கேட்டை திறக்குமாறு வேன் ஓட்டுநர் கேட் கீப்பரை வற்புறுத்தியுள்ளார். மேலும் வேன் ஓட்டுநர் வற்புறுத்தியதால் கேட் கீப்பர் விதிகளை மீறி கேட்டை திறந்து விட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தரப்பிலிருந்து தற்பொழுது விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இதனை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி 3 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு தெற்கு ரயில்வே தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் செம்மங்குப்பம் கேட் கீப்பர் மற்றும் வேன் ஓட்டுநர் ஆகிய இருவர் மீதும் தவறு உள்ளது என்று ரயில்வே தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கு நேரமாகிவிட்டதாக கூறி கேட்டை திறக்குமாறு வேன் ஓட்டுநர் கேட் கீப்பரை வற்புறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கோவிந்தராஜன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் கோவிந்தராஜன், இது குறித்த முழு விவரங்களை பகிரலாம்.
அஸ்வினி, கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் இன்று காலை தனியார் பள்ளி வாகனம் ரயில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற பொழுது ரயில் மோதி மாணவர்கள் சென்ற பேருந்து தூக்கி வீசப்பட்டது. இந்த கோர விபத்தில் பேருந்தானது சுக்குநூறாகியது. இந்த விபத்தில் 3 மாணவர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் 10க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கடலூர் அரசு மருத்துவமனை மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக தெற்கு ரயில்வே கோட்டமானது தற்போது ஒரு பரபரப்பான அறிக்கையை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் முதற்கட்ட விசாரணையில் வேன் வரும்பொழுது கேட் மூடிய நிலையில் இருந்ததாகவும், இருப்பினும் விதிகள் மீறி நெறிமுறைகளை மீறி கேட் கீப்பர் தவறாக அனுமதித்து அந்த கேட்டை திறந்திருக்கிறார் எனவும், இந்த கேட்டை திறப்பதற்கு வேன் ஓட்டுநரானது அவர் அந்த கேட் கீப்பரை அவர் திறக்க சொன்னதாகவும், இதனால் அவர் அந்த கேட்டை திறந்ததாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இதனால் தான் இந்த விபத்து நடந்திருக்கிறது எனவும், இதனால் அந்த ஓட்டுநர் தெரிவித்து இருந்தாலும் கேட் கீப்பர் அந்த கேட்டை திறந்திருக்க கூடாது. எனவே ஓட்டுநர் அறிவுறுத்தியதன் பெயரில் அந்த கேட்டை திறந்த கேட் கீப்பர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டு அவர் மீது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்த கேட் இருக்கும் இடத்தில் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு கடந்த ஒரு வருடமாக மாவட்ட ஆட்சியர் அங்கு அனுமதி வழங்கவில்லை எனவும், அதாவது ரயில்வே சுரங்கப்பாதை அமைப்பதற்கு ரயில்வே அமைச்சகம் நிதியுதவியுடன் தென்னக ரயில்வே அனுமதி அறிவித்திருந்தும் கூட மாவட்ட ஆட்சியர் அங்கு சுரங்கப்பாதை அமைப்பதற்கு அனுமதி அளிக்காததால் இந்த உயிர்கள் மற்றும் நபர்களின் காயங்களும் தற்பொழுது இந்த விபத்தும் ஏற்பட்டு இருப்பதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்திருக்கிறது. மேலும் இந்த விபத்திற்கு வருத்தம் தெரிவிப்பதுடன் இந்த விபத்து நடந்தவுடன் தெற்கு ரயில்வே சார்பில் அங்கு வந்த முதலுதவி உபகரணங்கள் கொண்டு மாணவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு 5 லட்சம் ரூபாயும், படுகாயமடைந்தவர்களுக்கு குடும்பத்திற்கு 2.5 லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு 50,000 ரூபாயும் நிதியை வழங்கி தற்போது தெற்கு ரயில்வேயானது இந்த பரபரப்பான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அஸ்வினி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி கோவிந்தராஜ்.